இரட்சிப்பின் திட்டம். முதலில் நாம் ஒரு அடிப்படைக் கொள்கையை புரிந்து கொள்ள வேண்டும். படைப்பாளரால் உருவாக்கப்பட்ட ஒரு சட்டம், அதற்கு நாம் அனைவரும் பொருள். இது விதைக்கும் சட்டம். இந்த சட்டம் என்ன அர்த்தம்? எல்லோரும் அவர்கள் விதைத்ததை அறுவடை செய்கிறார்கள் என்று அர்த்தம். உதாரணமாக, நீங்கள் ஆரஞ்சுகளை நடவு செய்தால் ஆப்பிள்களை அறுவடை செய்வார்கள் என்று எதிர்பார்ப்பதில் எந்த அர்த்தமும் இல்லை. நீங்கள் ஆரஞ்சுகளை அறுவடை செய்வீர்கள். நீங்கள் திராட்சை நடவு செய்தால் அத்திப்பழங்களை அறுவடை செய்ய காத்திருப்பதில் எந்த அர்த்தமும் இல்லை. நீங்கள் திராட்சைகளை அறுவடை செய்வீர்கள். நீங்கள் மாம்பழங்களை நட்டால் பைன்கூம்புகளை அறுவடை செய்ய காத்திருப்பதில் எந்த அர்த்தமும் இல்லை. நீங்கள் மாம்பழங்களை அறுவடை செய்வீர்கள். தனிப்பட்ட வாழ்க்கைக்கு கொண்டு வருதல். நீங்கள் தீமையை விதைத்தால் நல்லதை அறுவடை செய்வதை எதிர்பார்ப்பதில் எந்த அர்த்தமும் இல்லை. நீங்கள் தீமையை அறுவடை செய்வீர்கள். நீங்கள் பொய்களை நடவு செய்தால் உண்மையை அறுவடை செய்வதை எதிர்பார்ப்பதில் எந்த அர்த்தமும் இல்லை. நீங்கள் பொய்களை அறுவடை செய்வீர்கள். நீங்கள் மரணத்தை விதைத்தால் வாழ்க்கையை அறுவடை செய்வதை எதிர்பார்ப்பதில் எந்த அர்த்தமும் இல்லை. நீங்கள் மரணத்தை அறுவடை செய்வீர்கள். இது குறிப்பிடத்தகுந்தது. நீங்கள் ஒரு விதை நடவு செய்யும்போது, அது பலனைத் தரும்போது, நீங்கள் இன்னும் ஒரு விதை அறுவடை செய்ய மாட்டீர்கள். நடப்பட்ட விதைகளை நீங்கள் பல மடங்கு அதிகமாக அறுவடை செய்வீர்கள். எனவே நீங்கள் தீமை செய்தால் நீங்கள் செய்த தீமையை நீங்கள் பல முறை அறுவடை செய்வீர்கள். நீங்கள் நல்லது செய்தால் நீங்கள் செய்த நன்மைகளை பல மடங்கு அதிகமாக அறுவடை செய்வீர்கள். இந்த அடிப்படை கொள்கையை அறிந்தால் விளக்கத்தை தொடங்குவோம். படைப்பாளி உயரங்கள், ஆறுகள், கடல்கள் மற்றும் பூமியை உருவாக்கினார். அவர் சூரியனை, சந்திரன் மற்றும் நட்சத்திரங்களை உருவாக்கினார். அவர் அனைத்து தாவரங்களையும் விலங்குகளையும் உருவாக்கினார். அவர் மனிதனை உருவாக்கினார். படைப்பாளி நமக்கு தெரிந்த அனைத்தையும் செய்தார். படைப்பாளி மனிதர்களை அவரது சாயலிலும் ஒற்றுமையிலும் ஆக்கியது. இதனால் அவர்கள் அவருக்கு கீழ்ப்படியும் வரை அவர்கள் என்றென்றும் ஒரு சரியான மனிதராக வாழ்வார்கள். படைப்பாளி ஒரு சிறப்புத் தோட்டத்தை உருவாக்கினார். அங்கு மனிதர்களின் சரியான ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவும் பழங்களின் பன்முகத்தன்மையில் மனிதன் மகிழ்ச்சியடைந்தான். இந்த தோட்டத்தில் வாழ்க்கை மரம், அதன் பழங்களுக்கு தொடர்ந்து உணவளிப்பவர்களுக்கு நித்திய ஜீவனை உருவாக்கும் ஒரு சிறப்பு மரம் அங்கு காணப்பட்ட மற்ற பழங்களில். தோட்டத்தில் நன்மை மற்றும் தீமை பற்றிய அறிவு மரமும் இருந்தது. இருந்த மற்ற அனைவரிடமும் ஒரே மரம், அதன் பழத்தை சாப்பிட முடியவில்லை. படைப்பாளி மனிதனுக்கு கட்டளையிட்டிருந்தார், நீங்கள் தோட்டத்தின் அனைத்து பழங்களையும் சாப்பிடலாம், ஆனால் நன்மை மற்றும் தீமை பற்றிய அறிவின் மரத்தின் பலனை நீங்கள் சாப்பிடக்கூடாது. இந்த பழத்தை யார் சாப்பிடுகிறார்கள் நிச்சயமாக இறந்து விடுவார்கள்.
படைப்பாளி இந்த மரத்தை மனிதனின் தன்மையை நிரூபிக்க தோட்டத்தில் இருக்க அனுமதித்தார். இது படைப்பாளரால் வழங்கப்பட்ட கட்டளைகளுக்கு கீழ்ப்படிதல் அல்லது கீழ்ப்படியாததா? நியாயமாக இருந்ததால் படைப்பாளி மனிதனை கீழ்ப்படிந்து கொள்ளும்படி கட்டாயப்படுத்தவில்லை. மாறாக எந்த முடிவை எடுக்க வேண்டும் என்பதை தேர்ந்தெடுப்பதற்கான இலவச உரிமையை அவருக்குக் கொடுத்தார். மனிதன் ஒருபோதும் படைப்பாளருக்கு கீழ்ப்படியவில்லை என்றால் அவர் சரியான ஆரோக்கியத்துடன் என்றென்றும் வாழ்வார். ஆனால் அவர் படைப்பாளரின் உத்தரவுக்கு கீழ்ப்படியவில்லை என்றால் இந்த தேர்வின் விளைவுகளை அவர் தாங்க வேண்டும். இது இப்படி நடந்தது. படைப்பாளி மனிதனை படைத்தபோது ஒரு ஆன்மீக உலகம் ஏற்கனவே இருந்தது. ஒவ்வொரு பொருள் நிகழ்விற்கும் பின்னால் என்ன நிகழ்கிறது என்பதன் சாராம்சம் இந்த ஆன்மீக உலகமும் படைப்பாளரால் உருவாக்கப்பட்டது. புரிந்து கொள்வதை எளிதாக்க நான் நிலைமையை விளக்குவேன். உங்கள் கையை உங்கள் முகத்தின் முன் வைத்து அதன் மீது ஊதுங்கள். நீங்கள் காற்றை உணர்ந்தீர்களா? இப்போது உங்கள் கையை உங்கள் முகத்தின் முன் வைத்து ஊதி காற்றை பாருங்கள். நீங்கள் அவரை பார்க்க முடியவில்லை, முடியுமா? நீங்கள் அதை பார்க்கவில்லை, ஆனால் நீங்கள் அதை உணர்ந்தீர்கள். இது ஆன்மீக உலகம், இது படைப்பாளி, இது காற்று போன்றது. நீங்கள் அதை பார்க்க முடியாது, ஆனால் நீங்கள் அதை உணர முடியும். மனிதன் உருவாக்கப்படுவதற்கு முன்பு படைப்பாளரால் உருவாக்கப்பட்ட ஆன்மீக மனிதர்களும் இருந்தனர், தேவதூதர்கள் இருந்தனர். படைப்பாளி தூய்மையானவர், ஏமாற்றவோ விசுவாசமற்றவராகவோ பொய்களைச் சொல்லவும் அநீதியை கடைப்பிடிக்கவும் முடியாது. ஆகையால் படைப்பாளரே அத்தகைய விஷயங்களை கடைப்பிடிப்பதற்கும் மனிதர்களுக்கு மற்றொரு பக்கத்தை வழங்குவதற்கும் கீழ்ப்படியாமைக்கான சாத்தியக்கூறுகளையும் கொண்ட ஒருவரை உருவாக்கினார். இந்த நோக்கத்தை நிறைவேற்ற படைப்பாளி சாத்தானான ஏமாற்றுக்காரரை உருவாக்கினார். படைப்பாளி நியாயமானவர். அவர் தேர்வு செய்வதற்கான இலவச உரிமையை அவர் உருவாக்கிய மனிதனை கொடுத்தார் என்று சொல்ல முடியவில்லை. மனிதன் தேர்வு செய்ய வேறு எந்த பக்கமும் இல்லை என்றால் தீமையின் பக்கமானது துல்லியமாக உருவாக்கப்பட்டது. இதனால் மனிதனை தேர்வு செய்ய மனிதனுக்கு மற்றொரு வழி இருக்கும். இதனால் அவர் உருவாக்கிய மனிதனுக்கு இலவச தேர்வு செய்வதில் படைப்பாளரின் நீதியை நிரூபிக்கிறது. அந்த நபர் தனது மனைவியுடன் செய்த பின் வாழ்ந்தார். மேலும் தோட்டத்தை கவனித்துக் கொண்டு அதை பாதுகாக்கும் பொறுப்பில் இருந்தார். யாரிடமிருந்து அவரை பாதுகாக்கவும்? சாத்தானிடமிருந்து வெளிப்படையாக தீமையின் செல்வாக்கிலிருந்து தோட்டத்தை பாதுகாக்கவும்.
சாத்தான் தன் தந்திரமான மனிதர்களை முதல் சோதனைக்கு உட்படுத்தியதை பயன்படுத்துகிறான். இது ஒரு சோதனையாக இருக்கும். அதில் மனிதனின் விருப்பத்தைப் பொறுத்து அவன் அல்லது அவள் கடந்து செல்வார்கள் அல்லது தோல்வியடைவார்கள். படைக்கப்பட்டவர்களிடையே மிகவும் தந்திரமான விலங்கை பயன்படுத்தி சாத்தான் பாம்பு வழியாக அந்த பெண்ணை உரையாற்றினான். தோட்டத்தில் உள்ள மரங்களின் பலனை சாப்பிட வேண்டாம் என்று படைப்பாளி உத்தரவிட்டார் என்பது உண்மையா? அந்த பெண் பதிலளித்தார், தோட்டத்தின் நடுவில் இருக்கும் பழங்களைத் தவிர, நன்மை மற்றும் தீமையின் அறிவின் மரம் தவிர, தோட்டத்தில் உள்ள அனைத்து மரங்களின் பழத்தையும் நாம் சாப்பிடலாம். படைப்பாளி நாம் அதை சாப்பிடக்கூடாது அல்லது தொடக்கூடாது, அதைச் செய்தால் நாம் இறந்து விடுவோம் என்று கூறினார். பாம்பை பயன்படுத்தி சாத்தான் கூறினார், நீங்கள் இறக்க மாட்டீர்கள். படைப்பாளி இதைச் சொன்னார், ஏனென்றால் தோட்டத்தின் நடுவில் இருக்கும் மரத்திலிருந்து இந்த பழத்தை நீங்கள் சாப்பிடும்போது நன்மை மற்றும் தீமை பற்றிய அறிவின் மரம் உங்கள் கண்கள் திறக்கப்படும், மேலும் நீங்கள் படைப்பாளரைப் போல இருப்பீர்கள், நல்வாழ்வையும் தீமையையும் அறிந்து கொள்வீர்கள். மரம் அழகாக இருப்பதையும் சாத்தானின் சலுகையால் மயக்கமடைவதையும் அந்த பெண் கண்டாள். அவள் பேராசையால் தன்னை வெல்ல அனுமதித்தாள். உள்ளே இந்த நன்மை மற்றும் தீமை பற்றிய அறிவை வைத்திருப்பது எவ்வளவு நல்லது என்று கற்பனை செய்தாள். ஆகையால் அந்த மரத்திலிருந்து விலகி இருக்கும்படி சொன்னது. பழத்தை சாப்பிட்டு அந்த மனிதனிடம் கொடுத்தார். அதனால் அவர் பழத்தை அதே வழியில் சாப்பிட முடியும் என்பதற்காக அவர்கள் படைப்பாளரின் வரிசையை புறக்கணித்தனர். ஆண் பழத்தை சாப்பிட மறுத்துவிட்டிருக்கலாம், மேலும் கீழ்ப்படியாமையின் விளைவுகளை அனுபவிக்க அந்த பெண்ணை விட்டுவிட்டார் என்பதை நினைவில் கொள்க. அநேகமாக படைப்பாளி முந்தையதை விட மிகச்சிறந்த ஒரு புதிய தோழரை உருவாக்கியிருப்பார், மேலும் அவளை மனிதனுக்குக் கொடுத்திருப்பார். ஆனால் அவர் பழத்தை சாப்பிட்டு இந்த பாவத்தில் பெண்ணின் கூட்டாளியாக ஆனார். படைப்பாளரின் சட்டத்தின் மீறல். மனிதர் நிர்வாணமாக வாழ்ந்தார், அதை பற்றி கவலைப்படவில்லை, ஏனென்றால் அவர் நல்லதை மட்டுமே அறிந்திருந்தார், தூய்மையுடன் வாழ்ந்தார். பழத்தை சாப்பிட்ட பிறகு அவர்களின் கண்கள் நன்மை மற்றும் தீமை பற்றிய அறிவுக்கு திறக்கப்பட்டன. மோசமான எண்ணங்கள் மற்றும் உணர்வுகள் காரணமாக அவர்கள் நிர்வாணமாக இருப்பதற்கு வெட்கப்பட்டனர். அவை பாவம் செய்தபோது படைப்பாளரின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல் தங்களுக்குள் தூண்டிய சீரழிவின் விளைவாக ஏற்கனவே அவற்றில் பரவி வந்தன. படைப்பாளி ஆணுக்கும் பெண்ணுக்கும் வந்தார். படைப்பாளி நெருங்கி வருவதை அவர்கள் உணர்ந்தபோது அவர்கள் மறைந்தனர். அவர்கள் முன்பு போல தூய்மையாக இல்லை. படைப்பாளரின் தூய்மை அவர்களுக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்தியது. அவர்கள் பயந்தார்கள். படைப்பாளரின் வெளிச்சம் பெருமையின் விளைவாக ஏற்படும் பிரச்சினைகளுக்கு அவர்களை அம்பலப்படுத்தியது. இது அவர்களை வெறுக்கத்தக்கவர், எப்போதும் சரியானதை செய்கிறவருக்கு கீழ்ப்படிய வழிவகுத்தது.
படைப்பாளி கூறினார், நீங்கள் ஏன் மறைக்கிறீர்கள்? நீங்கள் நிர்வாணமாக இருப்பதாக யார் சொன்னார்கள்? நான் சாப்பிட வேண்டாம் என்று சொன்ன பழத்தை நீங்கள் சாப்பிட்டீர்களா? இதற்கு பதிலளிக்கும் விதமாக அந்த மனிதன் கூறினார், என் தோழனாக நீங்கள் எனக்குக் கொடுத்த பெண் எனக்கு சில பழங்களைக் கொடுத்தார், நான் சாப்பிட்டேன். படைப்பாளி அந்த பெண்ணிடம் ஏன் இதைச் செய்தார் என்று கேட்டார். அதற்கு பதிலளிக்கும் விதமாக அவர் கூறினார், பாம்பு என்னை ஏமாற்றியது, நான் அதை சாப்பிட்டேன். தங்களுக்குச் சொந்தமான குற்றத்தை கூட அவர்கள் ஏற்றுக்கொள்ளாத இடத்திற்கு அவர்கள் எவ்வாறு சிதைந்தார்கள் என்பதை கவனியுங்கள். ஷூத் மனிதன் பெண்ணையும் படைப்பாளரையும் குற்றம் சாட்டுகிறான். அதே நேரத்தில் அந்த பெண் பாம்பை, சாத்தான், குற்றம் சாட்டுகிறான். படைப்பாளி பாம்புக்கு அறிவித்தார், நீங்கள் இதை செய்திருப்பதால் நீங்கள் எல்லா கால்நடைகளிலும் எல்லா காட்டு விலங்குகளிடமும் சபிக்கப்படுவீர்கள். நீங்கள் உங்கள் வயிற்றில் வலம் வருவீர்கள். உங்கள் வாழ்க்கையின் எல்லா நாட்களிலும் நீங்கள் தூசி சாப்பிடுவீர்கள். உங்களுக்கும் பெண்ணுக்கும் இடையில், உங்கள் சந்ததியினருக்கும் அவளது முட்டாள்தனத்திற்கும் இடையில் நான் பகைமையை வைப்பேன். அந்த பெண்ணுக்கு படைப்பாளி அறிவித்தார், கர்ப்பத்தில் உங்கள் துன்பத்தை நான் பெரிதும் பெருக்குவேன், துன்பத்துடன் நீங்கள் குழந்தைகளை பெற்றெடுப்பீர்கள். நீங்கள் உங்கள் மனிதனை விரும்புவீர்கள், அவர் உங்களை ஆதிக்கம் செலுத்துவார். படைப்பாளி மனிதனுக்கு அறிவித்தார், நீங்கள் உங்கள் மனைவியைக் கேட்டு சாப்பிட வேண்டாம் என்று நான் கட்டளையிட்ட மரத்திலிருந்து பழத்தை சாப்பிட்டதால், சபித்தால் உங்கள் காரணமாக தரமாக இருக்கும். துன்பத்தில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் எல்லா நாட்களிலும் அதை உண்பீர்கள். இது உங்களுக்கு முட்கள் மற்றும் களைகளைத் தரும். நீங்கள் அந்த வயலில் இருந்து உணவளிக்கும் வரை நீங்கள் சாப்பிட வேண்டும். பூமி மற்றும் தூசிக்கு அவர் திரும்புவார். மனிதர் நன்மை தீமையைப் பற்றி அறிந்தவராக மாறினார். ஆகையால் படைப்பாளி அவரை தோட்டத்திலிருந்து வெளியேற்றினார். இதனால் அவர் வாழ்க்கை மரத்திலிருந்து சாப்பிடக்கூடாது. மேலும் அவரது விருப்பத்தின் விளைவாக ஏற்படும் இந்த கறையுடன் என்றென்றும் வாழ்கிறார்கள். படைப்பாளி தோட்டத்தை பாதுகாக்க தேவதூதர்களை அனுப்பினார். மனிதன் உலகிற்கு விடுவிக்கப்பட்டான். அது இப்போது பாவம் மற்றும் மரணத்தின் சக்தியின் கீழ் இருக்கும். அங்கு உலகத்தின் அழிவு தொடங்கியது. மனிதனின் நிர்வாணத்தை மறைக்க அதன் தோலை ஆடைகளாக பயன்படுத்துவதற்காக ஒரு ஆட்டுக்குட்டியை கொல்ல வேண்டியிருந்தது. ஆணுக்கும் பெண்ணுக்கும் பல மகன்கள் மற்றும் மகள்கள் இருந்தனர். அவர்கள் நிலத்தை மக்கள் தொகை பெற்றனர். படைப்பாளி மனிதர்கள் தொடர்ந்து வாழ தனது நீதிக்குள் ஒரு வழியை நிறுவினார். ஒரு பழி பரிமாற்ற சடங்கு தேவைப்பட்டது. அங்கு மனிதர் நியாயப்படுத்தப்படுவார். எந்தவொரு கறையும் இல்லாமல் ஒரு ஆண் ஆட்டுக்குட்டி, ஆகவே மனிதனின் விலங்குகளின் மந்தையில் இருந்து சரியானது. அதை வழங்கிய மனிதனின் பாவத்தை சுத்தப்படுத்த ஒரு பிரசாதமாக தியாகத்தில் வழங்கப்பட வேண்டும். அந்த நபர் ஆட்டுக்குட்டியின் தலையில் கையை வைப்பார். ஆட்டுக்குட்டியின் அப்பாவித்தனம் அதை வழங்கிய மனிதனுக்கு மாற்றப்படும். மேலும் மனிதனின் குற்றத்தை வழங்கிய ஆட்டுக் குட்டிக்கு மாற்றப்படும். அவர் பாவத்தை தனது சொந்த இரத்தத்தால் செலுத்துவார். பாவம் செய்யப்பட்ட பாவத்தின் காரணமாக அவரது வாழ்க்கை எடுக்கப்படும் மற்றும் மசோதா செலுத்தப்படும். இந்த விலங்கு தியாகம் ஒரு சடங்காக இருந்தது. இது மனிதர்களை உயிருடன் வைத்திருக்கவும் படைப்பாளருடன் தொடர்பு கொள்ளவும் அனுமதித்தது. பழைய ஏற்பாடு முழுவதும் பாவங்களை சுத்தப்படுத்த விலங்கு தியாகத்தின் இந்த சடங்கு நடைமுறையில் இருந்தது. நீண்ட கதை சிறுகதை. நான் மேசியாவின் காலத்திற்கு செல்வேன். மேசியா ஆரம்பத்தில் எல்லாவற்றிற்கும் முன்பாக உருவாக்கப்பட்டது. அவர் எல்லா படைப்புகளிலும் பங்கேற்றார். இதனால் படைப்பாளராகவும் ஆனார். இது படைப்பாளரின் தந்தையின் விருப்பம், மிக உயர்ந்தது. ஜான் பாப்டிஸ்ட், நித்திய இரட்சகரின் வருகையை அறிவித்த மனிதர். நேரத்தில் அவர் ஒரு நித்திய ராஜாவின் வருகையை பிரசங்கித்தார். அவர் மனிதர்களை அவர்களின் பாவங்களிலிருந்து காப்பாற்றுவார். படைப்பாளரின் சரியான மகன் மேசியாவின் வருகையை அவர் கணித்தார். ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலான உடலுறவில் இருந்து பிறக்கும் ஒவ்வொரு மனிதனும் அசல் பாவத்தை, முதல் பாவம், மனிதனின் சீரழிவை தூண்டிய முதல் பாவம், முதல் ஆண் மற்றும் பெண்ணின் முதல் ஜோடி சந்ததியினர். இந்த முதல் தம்பதியிலிருந்து வந்த ஒவ்வொரு மனிதனும் தங்களுக்குள் பாவத்தை பெறுகிறான், ஒரு பாவியாக பிறக்கிறான். குழந்தைகளின் நடத்தையிலும் புதிதாகப் பிறந்த குழந்தைகளிலும் இதை நாம் எளிதாக கவனிக்க முடியும். உலகில் எதையும் இன்னும் நனவுடன் கற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் இன்னும் இளமையாக இருக்கும் குழந்தைகள் சில தீய செயல்களைச் செய்ய முனைகிறார்கள். பாவம் ஒரு பரம்பரை என்பதை நிரூபிக்கிறது. மிகவும் தெளிவான உதாரணம் என்னவென்றால், தாயின் முலைக்காம்பை கடிக்கும் குழந்தை அவனுக்கு உணவளிக்கும், அவளை கீறும், ஏனெனில் அவன் பசியுடன் உணர்கிறான் அல்லது அவரது ஆசை திருப்தி அடையும் வரை அழுகிறான். இதனால் ஒரு கையாளுதல் செயலை செய்கிறான். சில சுயநல நடத்தைகள் பாவத்தின் வாரிசுகளாக இருக்கும் மனிதர்களுக்கு இயல்பானவை. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலான பாலியல் உறவுகளிலிருந்து பிறந்தவை. எனவே குழந்தைக்கு கல்வி கற்பிக்க வேண்டிய அவசியம் அவர் செய்யும் முட்டாள்தனமான விஷயங்களிலிருந்து அவரை சரிசெய்கிறது. ஆரம்பத்தில் நித்திய தந்தை மேசியாவிடம், அவர் உருவாக்கிய சரியான மகன், கூறினார், நீங்கள் ஒரு மனிதனாக பிறக்க நீங்கள் உலகிற்கு அனுப்பப்படுவீர்கள். மேலும் அவரது பாவங்களை மனந்திரும்பும் ஒவ்வொரு மனிதனுக்கும் இரட்சிப்பின் கருவியாக இருப்பார். படைப்பாளி ஒரு கன்னிப் பெண்ணை தேர்ந்தெடுத்து எந்தவொரு ஆணுடனும் உடலுறவு கொள்ளாமல் ஒரு மகனை அவளுக்குள் வளர்த்தார். இது படைப்பாளரிடமிருந்து ஒரு அதிசயத்தின் விளைவாகும். அவர் மேசியாவை ஒரு ஆணாக பிறக்கும்படி அனுப்பினார். மேலும் அவர்களின் பாவங்களில் மனந்திரும்பியவர்களை காப்பாற்றினார்.
மேசியா ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலான உடலுறவில் இருந்து பிறக்காததால், ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில் உடலுறவில் இருந்து பிறந்த ஒவ்வொரு ஆணும் பரம்பரை பரம்பரை பெறவில்லை. மேசியா பாவமின்றி பிறந்தார். இருப்பினும் மற்ற மனிதர்களைப் போலவே அதே சோதனைக்கு உட்பட்டது. அவர் எல்லா சோதனைகளையும் முறியடித்து எந்த பாவத்தையும் செய்யாமல் வாழ்ந்தார். சர்வவல்லவரின் விருப்பத்தை செய்வதற்காக அவர் எப்போதும் தனது சொந்த மனித விருப்பத்தை கைவிட்டார். அவர் செய்த தீமைக்கு உண்மையிலேயே வருத்தப்படும் மனிதகுலத்தின் பகுதியை காப்பாற்ற அவரை அனுப்பினார். ஜான் பாப்டிஸ்ட் மேசியாவை முதன்முறையாக பார்த்தபோது அவர் கூறினார், இதோ உலகின் பாவத்தை பறிக்கும் படைப்பாளரின் ஆட்டுக்குட்டி. குற்றத்தை மாற்றும் நோக்கத்திற்காக ஒரு தியாகமாக வழங்கப்பட்ட ஆட்டுக்குட்டியை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதை வழங்கிய மனிதனின் பாவங்களை சுத்தப்படுத்துவதற்காக படைப்பாளரின் தந்தையின் உத்தரவின் பேரில் அவர்கள் செய்த தீமையை உண்மையிலேயே மனந்திரும்பும் அனைவரையும் காப்பாற்றுவதற்காக மேசியா மனிதகுலத்திற்காக என்ன செய்வார் என்பதற்கான தீர்க்கதரிசன மற்றும் அடையாள பிரதிநிதித்துவம் இது. தங்கள் கதாபாத்திரத்தை வடிவமைத்து மீளுருவாக்கம் செய்ய விரும்பும் எவரும் படைப்பாளரின் உருவத்திற்கும் ஒற்றுமைக்கும் திரும்புகிறார்கள். நியாயமான, தூய்மையான, நல்ல, சரியான, சுத்தமான, சுருக்கமாக, சரியானதாக இருங்கள். எல்லா தீமைகளின் தோற்றம் மற்றும் எல்லா பாவங்களும் உருவ வழிபாடு. உருவ வழிபாடு என்றால் என்ன? உருவ வழிபாடு என்பது படைப்பாளருக்கு மட்டுமே சொந்தமான வழிபாட்டு இடத்தில் எதையும் வைக்கிறது. அது ஒரு பொருளாக, ஒரு உணர்வு, ஒரு நபர், ஒரு யோசனை, ஒரு விலங்கு, சுருக்கமாக எதையும். ஒரு நோட்புக்கை கற்பனை செய்து பாருங்கள். இது சக்தி மூலத்துடன் இணைக்கப்பட்டுள்ள நிலையில் அதன் கட்டணம் நூறு ஆக இருக்கும், அல்லது அதிகபட்ச வரம்பை நூறு சதவீதம் அடையும் வரை அதிகரிக்கிறது. ஆனால் அதிகார மூலத்திலிருந்து நோட்புக்கை துண்டிக்கும் போது என்ன நடக்கும்? உங்கள் கட்டணம் சீராக வீழ்ச்சியடையத் தொடங்குகிறது. தொன்னூற்றொன்பது சதவீதம், தொன்னூற்றெட்டு சதவீதம், தொன்னூற்றேழு சதவீதம், எழுபத்தைந்து சதவீதம், ஐம்பத்திரண்டு சதவீதம், முப்பத்தி நான்கு சதவீதம், பன்னிரண்டு போன்றவை. இந்த நோட்புக் சக்தி மூலத்துடன் மீண்டும் இணைக்கப்படாவிட்டால் அதன் கட்டணம் முழுவதுமாக முடிந்துவிட்டது. மேலும் அதை இனி இயக்க முடியாது. அது பயன்படுத்த முடியாததாகிவிடும். விக்கிரகாராதனையை நாம் நிராகரிக்கும் போது நாம் மீளுருவாக்கம் செய்யப்படுகிறோம். ஏனென்றால் படைப்பாளரான தூய ஆற்றலின் மூலத்துடன் நாங்கள் இணைக்கப்பட்டுள்ளோம்.
ஆனால் நாம் பாவத்தில் பிறந்ததால், முதல் ஜோடியால் ஆரம்பத்தில் செய்த அசல் பாவம் காரணமாக, அதன் அர்த்தத்தை நாம் புறநிலையாக புரிந்து கொள்வதற்கு முன்பே உருவ வழிபாடு நம் வாழ்வியல் ஒரு பகுதியாக இருந்து வருகிறது. நாங்கள் படைப்பாளரிடமிருந்து துண்டிக்கப்பட்டுள்ளோம். எனவே நாங்கள் மரணத்தை நோக்கி செல்கிறோம். நாளுக்கு நாள் எங்கள் வாழ்க்கை வீணாகிறது. எங்களுக்கும் படைப்பாளருக்கும் இடையில் நம்மை பிரிக்கும் ஒரு படுகுழி உள்ளது. நாம் அபூரணர்கள், இறையாண்மை முழுமை. இந்த படுகுழியின் மறுபக்கத்திற்கு நடக்க அனுமதிக்கும் ஒரு புள்ளி நமக்குத் தேவை. அபூரணத்தை விட்டுவிட்டு மீளுருவாக்கத்தின் பாதையின் வழியாக தீமையிலிருந்து விலகிச் செல்வது, தவறு என்ன என்பதை கைவிடுவது, நல்லதை அணுகுவது, சரியானதை செய்வதில் ஈடுபடுவது. இதை எப்படி செய்வது? மேசியா அவர் பூமியில் ஒரு மனிதனாக வாழ்ந்த நேரத்தில் உண்மையைச் சொன்னார். இந்த நிலைப்பாடு அவரது நாட்டின் அரசியல், பொருளாதார மற்றும் மத உயரடுக்கை பெரிதும் தொந்தரவு செய்தது. இந்த உயரடுக்கு ஊழல் நிறைந்த மனிதர்களால் ஆனது. படைப்பாளி பிரதிநிதித்துவப்படுத்தும் முழுமையிலிருந்து பிரிக்கப்பட்டு சுயநலத்தால் மட்டுமே வழிநடத்தப்பட்டது. நாட்டின் குடிமக்களில் பெரும்பகுதியை உருவாக்கிய மற்றவர்களின் தேவைகள், ஏழைகள் மற்றும் ஏழைகள், விக்கிரகாராதனர்களால் ஆன ஒரு உயரடுக்கினர் என்று அவர்கள் தங்கள் சொந்த ஆசைகளை நிறைவேற்றுவதை மட்டுமே நாடினர். இந்த உயரடுக்கைச் சேர்ந்தவர்கள் மேசியாவைக் கொல்ல தங்களால் முடிந்த அனைத்தையும் செய்தார்கள். ஊழல், சுயநல மற்றும் விக்கிரகாராதனாத உயரடுக்கினரால் செய்யப்பட்ட அனைத்து தந்திரங்களையும் தீமைகளையும் அவிழ்த்துவிட்டனர். மேசியா அநீதியை அவிழ்த்துவிட்டார். அது நிகழ்ந்த அனைத்து மட்டங்களிலும் அவரது போதனைகள் மூலம் உண்மைகளை வெளிப்படுத்தியது. மேசியாவின் இந்த அணுகுமுறை மோசடி மற்றும் மோசடி மூலம் இந்த உயரடுக்கு நிர்வகிக்கக்கூடிய நிதி ஆதாயங்களை சமரசம் செய்தது. இந்த தீய விக்கிரகாராதனைகள் மேசியாவைக் கொல்ல விரும்புவதைப் போலவே அவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை, ஏனென்றால் பொருள் ரீதியாக என்ன நடக்கிறது என்பதற்கு பின்னால் ஒரு ஆன்மீக சூழல் இருக்கிறது. அங்கு அவர், மேசியா, எந்த பாவத்தையும் செய்யாதவர், இறக்கத் தகுதியற்றவர், மாறாக அவர் நிரபராதியாக இருந்ததால் என்றென்றும் வாழ்வதற்கு விதைக்கும் சட்டத்தை நினைவில் கொள்கிறீர்களா? படைப்பாளரின் நீதியின்படி மேசியாவுக்கு தண்டனையாக எதுவும் நடக்க முடியாது, ஏனெனில் அவர் தண்டனைக்கு தகுதியற்றவர். எனவே எதுவும் நடக்கவில்லை. பிதாவின் உத்தரவின் பேரில் மிக உயர்ந்தவர் அவரை பாதுகாத்த தேவதூதர்களின் படைகள் இருந்தன.
பின்னர் பொய்யர்கள், மேசியா, சரியான மகன், மிக உயர்ந்தவர்களிடமிருந்து வரும் சத்தியத்தை பரப்புபவர், தியாகம் செய்யப்படுவதைக் கொடுக்கிறார். மேலும் அவருக்கு சொந்தமில்லாத ஒரு குற்றத்திற்காக பணம் செலுத்துங்கள். இந்த தியாகத்தை ஏற்றுக்கொள்ளும் ஒவ்வொரு மனிதனையும் தங்கள் கடனை செலுத்துவதாக காப்பாற்றுவதற்காக அவரை பூமிக்கு அனுப்பியவர். மிக உயர்ந்தவரின் உத்தரவின் பேரில் இரட்சிப்பின் திட்டத்தை நிறைவேற்ற அவர் வந்தார். மேசியா தியாகம் செய்யக் கொடுத்தவுடன் அவரை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் அனைவரின் பாவமும் அவருக்குள் நுழைகிறது. இப்போது ஊழல் நிறைந்த உயரடுக்கிலிருந்து தீயவர்கள் அவரை காயப்படுத்துகிறார்கள். அவர்கள் அவரை தொடுகிறார்கள், ஏனென்றால் அவரைச் சுற்றி அந்த ஆன்மீக சுவர் இல்லை. இப்போது அவர் தன்னை கொடுத்த குற்றத்தை மாற்றுவதன் மூலம் பயனடைபவர்களில் ஒவ்வொருவரின் பாவத்தையும் அவர் தனக்குள்ளேயே சுமக்கிறார். அவர் ஒரு மரத்திலிருந்து ஒரு குற்றவாளியாக இடைநீக்கம் செய்யப்பட்டபோது அவர் கூறினார், பிதாவே, நீங்கள் ஏன் என்னை கைவிட்டீர்கள்? மிக உயர்ந்தது. நீதி என்றால் என்ன? வார்த்தையின் தோற்றத்தில் உள்ள நீதி பொருள் சரியான நிலை. படைப்பாளி தனது நிலையை வேறுபடுத்துவதில்லை. சரியான, நியாயமான, தூய்மையான, நல்லது, உண்மை போன்றவற்றை எப்போதும் செய்யுங்கள். சூழ்நிலையை மாற்றும் நபர் சில சமயங்களில் சரியானதை செய்கிறார், சில சமயங்களில் தவறு செய்வதை செய்கிறார். சில நேரங்களில் அவர் படைப்பாளருக்கு கீழ்ப்படுகிறார் என்று கூறுகிறார், பின்னர் அவர் கீழ்ப்படியாமையை காட்டுகிறார். ஆகையால் பாவத்தை தேர்ந்தெடுக்கும் ஒவ்வொருவரும் படைப்பாளரிடமிருந்து தங்களை தூக்கி எறிந்து விடுகிறார்கள், ஏனென்றால் அவர்கள் தவறு செய்கிறார்கள். படைப்பாளி சரியான நிலையில் இருப்பதால் தவறு என்ன செய்கிறார் என்பது அவரிடமிருந்து விலகிச் செல்கிறது. சாத்தான் எப்போதுமே தவறான நிலையில் இருப்பான் என்பதை நினைவில் கொள்வது மதிப்பு. இதனால் எல்லா மனிதர்களுக்கும் தேர்வு செய்ய உரிமை உள்ளது. இதனால் அவர் உருவாக்கப்பட்ட நோக்கத்தை நிறைவேற்றுகிறார். மேசியா கூறினார், தந்தையே, நீங்கள் ஏன் என்னை கைவிட்டீர்கள்? ஏனென்றால் மனிதகுலத்தின் பாவத்தை தனக்குள்ளேயே சுமந்து செல்வதன் மூலம் அவர் எங்கள் இடத்தில் தங்கியிருந்தார். இதன் விளைவாக அவர் மிக உயர்ந்தவர்களிடமிருந்து தொலைவில் இருந்தார். அவர் சரியான நிலையில் இருக்கிறார். பின்னர் மேசியா நம்மிடத்தில் இருந்து நமக்காக தியாகத்தை ஏற்றுக்கொண்ட அனைவரின் பாவத்திற்கும் பணம் செலுத்துகிறார். இதனால் நாம் அவருடைய இடத்தில் வாழ முடியும். மூன்றாவது நாளில் படைப்பாளர் மரணத்தை வென்ற மேசியாவை, சரியான மகன், உயிர்த்தெழுப்பினார். அவர் முழுமையில் மிக உயர்ந்த இடத்தில் ஏறினார். மேலும் தீமையைப் பற்றி உண்மையிலேயே மனந்திரும்பி மீளுருவாக்கத்தின் பாதையை தேர்ந்தெடுத்து அனைவரையும் காப்பாற்றும் தனது பணியை நிறைவேற்றினார். அவர் தந்தையின் ஒழுங்கை நிறைவேற்றினார். மிக உயர்ந்தவர்.
அப்போதிருந்து மனிதனின் பாவங்களை சுத்தப்படுத்த விலங்கு தியாகங்கள் தேவையற்றவை, ஏனெனில் படைப்பாளரின் ஆட்டுக்குட்டி ஒரு நித்திய தியாகத்தை நிறுவியது. இந்த ஆட்டுக்குட்டி இன்று உயிருடன் உள்ளது, வழங்கப்பட்ட மற்றும் இறந்துவிட்ட மற்ற ஆட்டுக்குட்டிகளைப் போலல்லாமல். இதன் காரணமாக மேசியாவின் தியாகம் எப்போதும் சக்தி வாய்ந்ததாகவும் எப்போதும் செல்லுபடியாகும் என்றும் உண்மையிலேயே மனந்திரும்பி தீமையிலிருந்து நல்லதாக மாறும் நபர்களின் அனைத்து பாவங்களுக்கும் பணம் செலுத்துகிறது. மேசியாவின் தியாகத்தை நாம் ஏற்றுக்கொள்ளும்போது என்ன நடக்கும்? மேசியாவின் தியாகத்தை நாம் ஏற்றுக்கொள்ளும்போது சுத்திகரிப்பு, கற்பித்தல், மீளுருவாக்கம் ஆகியவற்றில் நாம் புரிந்து கொண்டு பங்கேற்க முடிகிறது. மேசியா கூறினார், நான் வழி, உண்மை, வாழ்க்கை. என்னால் தவிர வேறு யாரும் பிதாவிடம் வரவில்லை. அவர் மூலமாக மனிதனை படைப்பாளரிடமிருந்து பிரிக்கும் படுகுழிகள் கடக்கப்படுகின்றன. ஏனென்றால் அபூரண மனிதன் மற்றும் பரிபூரண படைப்பாளி இடையே ஒரு பாலம் நிறுவப்பட்டுள்ளது. இப்போது நாம் படிப்படியாக பாலத்தை கடக்க வேண்டும். இது எவ்வாறு செயல்படுகிறது? படைப்பாளி எங்களை பார்த்து, எனது இரட்சிப்பின் திட்டத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டது எவ்வளவு நல்லது, என் பரிபூரண மகனின் தியாகத்தை, படைப்பாளரின் ஆட்டுக்குட்டியை நீங்கள் ஏற்றுக்கொண்டது எவ்வளவு நல்லது. நீங்கள் பல தவறான காரியங்களை செய்கிறீர்கள் என்று எனக்குத் தெரியும். ஆனால் இப்போது நீங்கள் தவறு செய்யும் இடத்தை நான் உங்களுக்குக் காட்டப் போகிறேன். உங்கள் முடிவை நான் என்ன செய்ய விரும்புகிறேன், உங்கள் விருப்பத்தை நீங்கள் எதைக் காட்ட வேண்டும்? தீமை தவிர்த்து, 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 தீமை தவிர்த்து. தீமை என்னவாக இருக்கும் என்றால் பாலம் மற்றும் நீங்கள் எனக்கு நெருக்கமாக இருப்பீர்கள், உங்கள் காதுகள் சிறப்பாக இருக்கும். வாழ்க்கையில் நாம் கைவிடும் ஒவ்வொரு தவறிலும் படைப்பாளரிடம் இன்னும் ஒரு படி மேலே செல்கிறோம். தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்துக்கொள்வதோடு முழுமையை அடையும் நிலைக்கு மீளுருவாக்கம் செய்வதே இதன் நோக்கம். இந்த திட்டத்தின் நோக்கம் படைப்பாளரிடம் முற்றிலும் கீழ்ப்படிந்து சரியான மகனைப் போலவே மேசியா தந்தையின் விருப்பத்தை மிக உயர்ந்த செய்ய தனது சொந்த மனித விருப்பத்தை கைவிடுகிறார். சாத்தான் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துடன் படைக்கப்பட்டான், அவரது பங்கை நிறைவேற்றுகிறான் என்பதை நாங்கள் அறிவோம். சாத்தானின் சண்டை படைப்பாளருக்கு எதிரானது அல்ல. சாத்தானால் படைப்பாளருக்கு எதிராக எதுவும் செய்ய முடியாது. சாத்தானின் சண்டை மனிதர்களுக்கு எதிரானது. சாத்தான் வரலாற்றில் தனது பங்கை நிறைவேற்றுவதை முடித்தவுடன் அவர் உருவாக்கிய அதே எளிமையுடன் அவர் அழைக்கப்படுவார். மேலும் அவர்களின் தீய வழிகளை கைவிடாத அனைவருமே அவருடன் அழைக்கப்படுவார்கள்.
மனிதர்கள் தங்கள் தேர்வுகளுக்கு பொறுப்பேற்க வேண்டும், தீமையிலிருந்து விலகிச் செல்ல வேண்டும். இதன் விளைவாக படைப்பாளருடன் எப்போதும் நெருக்கமாக, நல்லதை நெருங்கவும் நெருக்கமாகவும் இருக்க வேண்டும். இது மீளுருவாக்கம் செய்வதற்கான வழி, முழுமையின் வழி. இது மேசியாவின் தியாகம். நம்மை தீமையிலிருந்து காப்பாற்றி நன்மையை அறிய அனுமதிப்பவர். அவர் மூலமாக அவர் மூலமாக படைப்பாளரை அறிய அனுமதிக்கிறார். எதிரி சாத்தான் படைப்பாளரைப் பற்றி தெரிந்து கொள்ள விரும்பாதவர்களை அசைக்கவும், படைப்பாளரிடம் அடிபணிந்து தீமையை நிராகரிப்பவர்கள் எவ்வளவு அசைக்க முடியாதவர்கள் என்பதை நிரூபிக்கவும் மனிதர்களை தூண்டுகிறது. மேசியா, சரியான மகன் போன்ற ஒரு கதாபாத்திரத்தை பெறுபவர்கள். மேசியா தனது உயிர்த்தெழுதலுக்குப் பிறகு நித்திய பிதாவிடம் ஏறினார். சரியான நேரத்தில் திரும்புவார். தீமையை என்றென்றும் நிர்மாணிப்பதற்கும் ஒரு நித்திய ராஜ்யத்தை நிறுவுவதற்கும், அங்கு உண்மை, நீதி, நீதி, க இட்டிரவம், மரியாதை மற்றும் முழுமைக்காக தங்களை ஈடுபடுத்திக் கொண்ட அனைவருமே முழு திருப்தியிலும் வாழ்வார்கள். எனவே நேரம் இருக்கும்போது மனந்திரும்புங்கள், உங்கள் பாவங்களை கைவிடுங்கள், மேசியாவைப் போலவே இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். சரியான மகன். அனைவருக்கும் தீர்மானிக்கப்படும் தீர்ப்பின் நாள் நெருங்கி வருகிறது. படைப்பாளி எங்களை வழிநடத்தட்டும்.